Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. Railway துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த அறிவிப்பு பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த அறிவிப்பில் வந்து அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் அப்படின்ற பதவிக்கு தான் இப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன்லைனில் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு ஐடிஐ டிப்ளமோ படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ ஐடிஐ டிப்ளமோ படித்தவங்களுக்கு இது ஒரு சூப்பரான சான்ஸு. ஸோ நீங்கள் வந்து ஐடிஐ படித்தவங்க, டிப்ளமோ படித்தவங்க அப்படின்னாலும் சரி, அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஐடிஐ டிப்ளமோ படிச்சிருந்தாங்க அப்படின்னாலும் சரி, ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமானதாக இருக்கும். ஸோ அதேமாதிரி இந்த வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் அப்ளை பண்ணும்போது RRB Chennai அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு தமிழ்நாட்டுக்குள்ளேயே கிடைக்கும். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இதற்கான தகுதிகள் என்ன, அது வயது வரம்பு என்ன, ஸோ இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலையை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டக்கூடிய முழுமையான தகவலை நாம் இப்போ பார்த்துடலாம். Government of India, Ministry of Railways, Railway Recruitment Board. So இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. CEN number 01/2024. So இந்த சென் நம்பர் அப்படின்றது சென்ட்ரலைஸ்டு எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ். ஸோ நீங்கள் இப்போ அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னும் போது சென் நம்பர் 1/2024 இதுதான் வந்து உங்களுக்கு ஃபர்தராக ஃபியூச்சரில் வந்து நீங்கள் ஒரு 6 மாதம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின தகவல்கள் வந்து சென் நம்பர் 1/2024 அப்படின்ற அந்த நம்பர் அடிப்படையில் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த நம்பர் வந்து நீங்கள் முக்கியமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த opening date of application, so ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் 20/1/2024 அன்றைக்கி ஆரம்பித்து 19/2/2024 அன்றைக்கு தான் கடைசி தேதி. ஸோ இந்த அப்ளை பண்ணும்போது ஏதாவது கரெக்ஷன் தவறாக நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்ஷன் பண்ணுறதுக்கான விண்டோ 20/2/2024 முதல் 29/2/2024 வரை. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கரெக்ஷன் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த பதவிக்கு, அதாவது அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட், இதுக்கு அந்த ஸ்கேல் ஆஃப் பே என்ன, இனிஷியல் பே என்ன, மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இந்த ALP assistant loco pilot level 2 அப்படின்ற ஸ்கேல் பிரகாரம் மாத சம்பளம் வழங்கப்படும். இனிஷியல் பே வந்து 19,900. ஸோ இது வந்து பேசிக் பே. இதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட அலவன்சஸ் உண்டு. அதே மாதிரி ஃப்ரீ பாஸ் உண்டு, ஃப்ரீயாக மெடிக்கல் உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் நிறைய சலுகைகள், இது ரயில்வே துறை வேலைவாய்ப்பு அப்படின்றதுனால ஏகப்பட்ட சலுகைகள் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்றது உங்களுக்கு வந்து அனெக்சரில் கொடுத்துருக்கலாம். அல்லது வந்து உங்களுக்கு அந்த டைம் ஆஃப் அப்பாயின்மெண்ட் அதில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ இதுக்கான மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து A1. So வந்து அதாவது அதிகபட்ச அந்த உடல் தகுதி திறன் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா ரயிலை இயக்கக்கூடிய பணி அப்படின்றதுனால கண் பார்வை திறன் உடல் தகுதி, அதேமாதிரி உங்களுக்கு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட், உங்களுக்கு மருத்துவ பரிசோதனை, இதெல்லாம் முழுமையாக செஞ்சதுக்கப்புறம் தான் இந்த பணி வாய்ப்பானது வழங்கப்படும். ஸோ எதுக்காக சொல்கிறோம்னா நீங்கள் அப்ளை பண்ணுறவங்க அந்த உடல் தகுதி திறன் அப்படின்றது முழுமையாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது வந்து நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள்.
ஸோ ஓகே, ஏஜ் அசான் அந்த வயது வரம்பு வந்து 18 முதல் 30 வயது வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான அந்த டேட் வந்து 1/7/2024. Okay, total number of vacancies 5696. So மொத்தம் வந்து 6000, கிட்டத்தட்ட 6000. ஸோ 5696 தான் exact number of vacancies. Okay, இந்த இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அது என்னன்றதை நம்ம பார்த்துலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக படித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு கல்வி தகுதி வந்து அவங்க அந்த நோட்டிஃபிகேஷன் க்ளோசிங் டேட் பிரகாரம் உங்களுக்கு கல்வி தகுதி இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து கடைசி வருஷத்தில் இருக்கிறோம், ரிசல்ட் வந்துடும் அப்படின்ற அடிப்படையிலலாம் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் இதுக்கு ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், வேறு அதர் மோடில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ இந்த ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இது பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20 விதமான அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து இந்த வேலைக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, ஒரு வேளை அந்த வேலை நமக்கு கிடைச்சிது அப்படின்னா என்னென்ன விதிமுறைகளெல்லாம் நம்ம பின்பற்றணும் அப்படின்ற முக்கியமான தகவல்கள். ஸோ விண்ணப்பிக்கிறவங்க அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ அடுத்து வந்து விஷன் ஸ்டாண்டர்ட் பார்த்தலாம். ஸோ இதில் வந்து டிஸ்டன்ஸ் விஷன், நியர் விஷன், அதே மாதிரி colour vision, binocular vision, field vision, night vision. So வந்து கண் பார்வை திறனுக்கு முழுமையாக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. ஸோ கண் பார்வை திறன் வந்து முழு தகுதியோடு இருக்கணும் அப்படின்றத உறுதிப்படுத்துகிறதுக்காக பல்வேறு விதமான அந்த விஷன் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு இருக்குதா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து நீங்கள் ஸோ இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட் பார்த்துலாம். ஏஜ் லிமிட் வந்து 18 வயசுலேருந்து 30 வயது வரைக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ குறைந்தபட்சமாக 18, அதிகபட்சம் 30. ஸோ இதில் யாருக்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது அப்படின்றத பார்த்தலாம். ஸோ எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா 5 வருடம் வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஓபிசி என்சிஎல் அவங்களுக்கு 3 வருட வயது வரம்பு தளர்வு. ஸோ எக்ஸர்வீஸ்மேன் இருந்தீங்க அப்படின்னா அன்ரிசர்வ்ட் இடபிள்யூஎஸ்க்கு 3 வருடம், எக்ஸர்வீஸ்மேன் ஓபிசி என்சிஎல் 6 வருடம், எக்ஸர்வீஸ்மேன் எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு 8 வருட வயது வரம்பு தளர்வானது இருக்குது. ஸோ அதே மாதிரி candidates belonging to unreserved EWS அவங்க வந்து அதாவது ரயில்வேல ஏற்கனவே பணியில் இருக்கக்கூடியவங்க, குரூப் சி குரூப் டியில் பணியில் இருக்கவங்க விண்ணப்பிக்க விரும்பினாங்க அப்படின்னா அன்ரிசர்வ்ட் இடபிள்யூஎஸ் இருந்தால் 40 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓபிசி என்சிஎல் 43 வயது, எஸ்சி எஸ்டி 45 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அதேமாதிரி உமன் கேண்டிடேட்ஸ் அவங்க வந்து who are widowed, divorced and judicially separated from husband but not remarried. So அவங்க வந்து விவாகரத்தானவங்க அல்லது வந்து கணவனை பிரிந்து வாழக்கூடியவங்க, ஜுடிஷியலி செப்பரேட்டட் மறுமணம் செய்து கொள்ளாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அன்ரிசர்வ்ட் இடபிள்யூஎஸ் 35 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓபிசி என்சிஎல் 38 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி 40 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ அதே மாதிரி course completed apprenticeship applying for the post which minimum qualification is ITI course completed act apprenticeship. So இந்த தகுதி இருக்கிறவங்க shall be relaxed to the extent of apprenticeship training undergone by them under the Apprenticeship Act 1961. So okay, அடுத்து வந்து candidates who become course completed act apprentice under the Apprenticeship Act before attaining the age of 25 years. So இதில் வந்துட்டு அன்ரிசர்வ்ட் இடபிள்யூஎஸ் அவங்களுக்கு 35 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓபிசி என்சிஎல் 38 வயது, எஸ்சி எஸ்டி 40 வயது. So okay, examination fees பார்த்துடலாம். For all candidates except categories mentioned in below serial number 2. Okay, 500 ரூபா வந்து இந்த வேலைக்கு நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. For SC, ST, ex-serviceman, female, transgender, minorities or economically backward class, okay, இவங்க எல்லாருமே வந்து 250 ரூபா நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Mode of fees payment: only online fee payment through internet banking, debit, credit card, UPI. So நீங்கள் ஆன்லைனில் மட்டும் தான் இதுக்கு பே பண்ண முடியும். ஸோ அதுக்கு என்னென்ன மெத்தடில் பே பண்ணலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்றத பார்த்தலாம். ஸோ நம்ம வந்து ஆர்ஆர்பி ஆன்லைனில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா, அதுக்கப்புறமா first stage of CBT, CBT 1, CBT 2, computerised aptitude test. So இது வந்து சிபிஏடி. அதுக்கப்புறமா document verification DV, medical examination ME. So இந்த ஸ்டேஜஸில் தான் வந்து நமக்கு அந்த எக்ஸாம் இருக்கும். ஸோ நமக்கு வந்து இந்த எக்ஸாம் பற்றின தகவல் எல்லாமே ஆர்ஆர்பியுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்து மூலமாக வெளியிடப்படும். அதே மாதிரி எஸ்எம்எஸ், இமெயில் மூலமாகவும் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, regular request of postpone of any stages. So இந்த எக்ஸாம்ஸ் வந்து நீங்கள் டேட் வந்து மாற்றுறதோ அல்லது வந்து அந்த தேர்வு நடைபெறக்கூடிய இடங்களை மாற்றுறதோ வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So first stage of CBT, CBT 1 பற்றி பார்த்தலாம். சிபிடி 1 வந்து ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் தான். சிபிடி 2க்கு போகிறதுக்கான ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி CBT 1 shall not be counted while preparing the final panel. So அந்த ஃபைனல் பேனல் தயார் பண்ணும்போது இந்த சிபிடி 1ல் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிபிடி 1க்கான pattern and syllabus, exam type என்ன, சிலபஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். டியூரேஷன் வந்து 60 நிமிடம், ஒரு மணி நேரம் வந்து அந்த தேர்வு நடைபெறும். உங்களுக்கு வந்து number of questions 75, number of marks 75. So ஒரு கேள்விக்கு ஒரு மதிப்பெண்கள் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. There shall be negative marking of one third marks for each wrong answer. So நீங்கள் ஒரு கேள்வி தவறாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மூன்றில் ஒரு பங்கு மதிப்பெண் வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Normalisation of marks will be done at CBT held at multiple shift. Okay, minimum percentage of marks பார்த்தலாம். அதாவது எலிஜிபிலிட்டி, குறைந்தபட்சமாக தேர்வு பெறுவதற்கான மதிப்பெண். அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ் வந்து 40% மதிப்பெண் எடுக்கணும். ஓபிசி என்சிஎல் 30%, எஸ்சி 30, ST 25. The standard of questions for CBT 1 will generally be conformity with the educational standards. So நீங்கள் வந்து இந்த சிபிடி 1னுடைய அந்த கேள்விகள் எல்லாமே வந்து நீங்கள் என்ன கல்வி தகுதி அடிப்படையில் அந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதுலேருந்து கேட்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து questions will be objective type. So இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே objective type, multiple choice answers. Okay, likely to cover topics pertaining to the following syllabus. So அந்த கீழ்கண்ட அந்த சிலபஸ்லேருந்து கேட்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக மேத்தமேட்டிக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா number system, decimals, fraction, LCM, HCF, ratio, proportion, okay, percentage, time and work, time and distance, simple and compound interest. So நீங்கள் வந்து இந்த போட்டித் தேர்வு அப்படின்னு போனீங்க அப்படின்னாலே மேக்ஸில் வந்து இப்போ இந்த கொடுத்துருக்கக்கூடிய இந்த டாபிக் தான் வந்து சாதாரண குரூப் 4லேருந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் வரைக்கும் வரும். பட் ஸ்டாண்டர்ட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மாறுபடும். ஸோ அடுத்தது மென்டல் எபிலிட்டி பார்க்கலாம். Analogies, alphabetical, number series, coding and decoding, mathematical operations, relations, Jumbling, Venn diagram, data interpretation and sufficiency, conclusions and decision making. So இது மாதிரி இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாலும் மென்டல் எபிலிட்டியில் வரக்கூடிய விஷயங்கள் இது. ஸோ அதேமாதிரி general science syllabus under this shall cover physics, chemistry, life science of 10th standard. So general science வந்து 10th standard லெவலில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. General awareness, current affairs, science and technology, sports, culture, personalities, economics, politics and subject of importance. So இது வந்து ஜென்ரல் அவேர்னஸில் வரக்கூடியது. CBT 2 அதுக்கான பேட்டர்ன் அண்ட் சிலபஸ் பார்த்தலாம். CBT 2 வந்து பார்ட் ஏ, பார்ட் பி அப்படின்ற அந்த ரெண்டு செக்ஷனாக வந்து உங்களுக்கு அந்த தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டல் டியூரேஷன் மொத்தமாக வந்து 2 மணி நேரம் 30 நிமிடம் அந்த தேர்வானது நடைபெறும். டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து 175. ஸோ பார்ட் ஏல வந்து 100 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். 90 நிமிஷம் அதுக்கான டைமு. பார்ட் பியில் வந்து 75 கொஸ்டின்ஸு 60 நிமிஷத்தில் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் தவறு ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா 1/3 மார்க் வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, in part A minimum pass percentage for eligibility. So part ஏல வந்து அன்ரிசர்வ்ட் EWS குறைந்தபட்சமாக 40% மதிப்பெண் எடுக்கணும். OBC NCL குறைந்தபட்சமாக 30%, SC 30%, ST 25% குறைந்தபட்சமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So okay, the only the marks scored in part A shall be counted for shortlisting candidates for further stages. So part ஏல எடுக்கக்கூடிய மதிப்பெண் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த கட்ட தேர்வுக்கு நீங்கள் தேர்வு பெறுவதற்காக கணக்கில் கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிலபஸ் பார்த்தலாம். பார்ட் ஏல வந்து மேத்தமெட்டிக்ஸ். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னதான். சரி, அதே அந்த LCF, HCM, ratio, proportion, percentages, time and work. So அதே தான் வந்திருக்கு உங்களுக்கு. அதேமாதிரி ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் பார்த்தீங்க அப்படின்னாலும் alphabetical, number series, coding, decoding, mathematical operation. So அதே டைப் தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஸோ அது விண்ணப்பிக்கிறவங்க முழுமையாக பார்த்துங்க. Basic science and engineering. So broad topics that are covered under this shall be engineering, drawing projects and okay, drawing instrument lines, geometric figures, symbolic representation. So இது வந்து பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் அந்த டாப்பிக்கில் வரக்கூடிய சிலபஸ் இதெல்லாம். ஸோ ஓகே, பார்ட் பியில் பார்த்தீங்க அப்படின்னா part B is only qualifying test in nature and shall have questions from the various trade, okay, as prescribed by the Directorate General. Okay, நீங்கள் இதில் வந்து சிலபஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்ட் பியில் வந்து நீங்கள் என்ன, அதாவது எலக்ட்ரிக்கல் அப்படின்னா அதுக்கு வந்து என்னென்ன பாடத்திட்டம், அதாவது engineering and combination of various streams of electrical engineering, இதெல்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் அந்த பகுதி கேட்கக்கூடிய பாடத்திட்டம். எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் அதில் பார்த்தீங்க அப்படின்னா combination of various streams of electronics and engineering. So இதே மாதிரி எந்தெந்த பாடத்திட்டத்துக்காக நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அது தொடர்பான அந்த கேள்விகள் வந்து கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக fitter, mechanic, tractor mechanic, so இதெல்லாம் அந்த இதுக்கு வரக்கூடிய அந்த பாடத்திட்டம். ஸோ நீங்கள் வந்து எதுக்கு விண்ணப்பிக்கிறீங்க, அதற்கான அந்த சிலபஸ் என்ன பார்ட் பியில் அப்படின்றத நீங்கள் முழுமையாக பார்த்துருங்க.
So computer based aptitude test CBAT. So சிபிஏடிக்கு வந்து ஒரு கம்யூனிட்டிக்கு எத்தனை வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்களோ அது மாதிரி 8 மடங்கு கேண்டிடேட்ஸ் வந்து அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Such shortlisted candidate should produce their vision certificate. So நீங்கள் வந்து சிபிஏடிக்கு வந்து அப்பியர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்கள் தேர்வு செய்யப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து விஷன் சர்டிஃபிகேட் வந்து ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்மேட்டில் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து சிபிஏடிக்கு வந்து அப்பியர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So it is mandatory to clear each test battery section of CBAT separately. So இந்த சிபிஏடியில் இருக்கக்கூடிய தனித்தனியான அந்த ஒவ்வொரு அந்த டெஸ்ட் இதுலேயே வந்து நம்ம தேர்வு பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிபிஏடி வந்து இங்கிலீஷ் மற்றும் ஹிந்தியில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. For information of CBAT, okay, candidates are advised to check the following website links. So இந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான அந்த அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன். ஸோ நீங்கள் அதில் போனீங்க அப்படின்னா தான் அந்த சிபிஏடி பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். So qualifying marks, all candidates must secure a minimum T score of 42 marks in each test battery. So நீங்கள் வந்து அந்த சிபிஏடியில் வந்து ஒவ்வொரு அந்த டெஸ்ட் பேட்ச்லேயும் வந்து நீங்கள் 42% 42 மார்க்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, the merit list will be prepared only from amongst candidates qualifying in the CBAT. 70% of weightage will be given for marks obtained in part A of CBT 2, 30% weightage for score obtained in the CBAT. So சிபிஏடிக்கு வந்து 30% வெயிட்டேஜும் சிபிஏடி 2ல் பார்ட் ஏல எடுத்த மதிப்பெண்களுக்கு 70% வெயிட்டேஜும் கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் தான் நீ வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணப்பட்ட அந்த கேண்டிடேட் வந்து தேர்வு செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பார்க்கலாம். Okay, based on the marks and merit of candidates in part A of CBT 2, qualifying in part B of CBT 2 and scores in CBAT, candidates equal to number of vacancies will be shortlisted for document verification. So அந்த பார்ட் ஏ, அந்த CBT 2 மற்றும் பார்ட் பி CBT 2 மற்றும் வந்து சிபிஏடி இதில் எல்லாத்தில எடுத்த அந்த மதிப்பெண் அடிப்படையில் ஷார்ட்லிஸ்ட் பண்ணப்பட்ட கேண்டிடேட்ஸ் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு அழைக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. In case of two or more candidate secure equal marks, the merit position shall be determined by age. So ஒரே மதிப்பெண் வந்து இரண்டு தேர்வர்கள் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா அதில் யாருக்கு வந்து வயது அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Appointment of selected candidates is subject to their passing requisite medical fitness. So நீங்கள் வந்து இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து நீங்கள் இந்த எழுத்து தேர்வெல்லாம் நீங்கள் வந்து வெற்றி பெற்றுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மருத்துவ பரிசோதனை இருக்கும். ஸோ அது வந்து முழுமையான தேர்வு பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, candidates may please note RRBs only recommended names to empanel candidates to the railway zone concerned. The offer of appointment is issued only by the respective railway zones. So இவங்க வந்து அந்த குறிப்பிட்ட ரயில்வே ஜோனுக்கு வந்து உங்களுடைய அந்த பெயரை பரிந்துரை செய்வாங்க. அந்த ரயில்வே ஜோன்லேருந்து உங்களுக்கான அந்த பணி வாய்ப்பானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன் how to apply பார்க்கலாம். Candidates must read all information instructions carefully before filling the online application. So நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்டு இன்ஃபர்மேஷன் இதை பற்றி முழுமையாக படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் this சென், அதாவது சென்ட்ரலைஸ்டு எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ், இதுக்கு வந்து நீங்கள் தனியாக ஒரு அக்கௌண்ட் ஒன்று க்ரியேட் பண்ணணும் RRB official வெப்சைட்டில் போய்ட்டு. ஸோ அதை க்ரியேட் பண்ணி அதுலேருந்து உங்களுடைய மொபைல் நம்பரு, ஐடி இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் OTP receive பண்ணி அது மூலமாக தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி candidates are allowed to choose only one RRB and submit only one online application. So நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த வேலை வாய்ப்பானது பார்த்தீங்க அப்படின்னா அகமதாபாத், அஜ்மீர், பெங்களூரு, போபால், புவனேஸ்வர், பிலாஸ்பூர், சண்டிகர், சென்னை இப்படி கிட்டத்தட்ட ஒரு 14க்கும் மேற்பட்ட அந்த ரயில்வேஸ்க்கு வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து இப்போ கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ரயில்வேக்கு, அதாவது நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து விண்ணப்பிக்கிறீங்க, நான் சென்னைக்கு விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறேன்னா சென்னைக்கு மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அல்லது நான் பெங்களூருக்கு விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெங்களூருக்கு மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஒரே நேரத்தில் ரெண்டு ரயில்வேக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது, ரெண்டு அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ண முடியாது. ஸோ அதை கவனமாக பார்த்துங்க. ஓகே, அடுத்து வந்து மேண்டேட்ரி டாக்குமெண்ட்ஸ். ஸோ நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய recent colour passport size photo, so வந்து 30 to 70 KBயில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே ஃபோட்டோ ஒரு 12 காப்பி வந்து கையில் வச்சுக்கோங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் முடிகிறப்ப பல்வேறு ஸ்டேஜஸில் அந்த ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஸோ அதேமாதிரி உங்களுடைய சிக்னேச்சர் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணணும், 30 to 70 KB. அதேமாதிரி SC ST certificate. So இதேமாதிரி உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதேமாதிரி நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணும்போது candidates can also use the services of common service centre. So பொது சேவை மையங்களை பயன்படுத்தி நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா இதில் நிறைய சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் இருக்குது. என்னென்னலாம் அப்லோட் பண்ணணும், என்னென்ன சைஸில், அதாவது அந்த சிக்னேச்சர்னால் அது என்ன கேபியில் இருக்கணும், ஃபோட்டோ வந்து என்ன கேபியில் இருக்கணும், இப்படி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. நீங்கள் சொந்தமாக வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு முயற்சி செய்யும்போது சில தவறுகள் நடக்கலாம். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் வந்து காமன் சர்வீஸ் சென்டர், பொது சேவை மையம் அல்லது நம்ம இ சேவை மையம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப safe. So okay, website of RRBs practising in participating in CEN 1 2024. So அதான் நான் ஏற்கனவே சொன்னது தான், ஒரு 14க்கும் மேற்பட்ட அந்த வெப்சைட் வந்து RRB வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ கலந்துருக்காங்க. அதாவது அகமதாபாத், அஜ்மீர், பெங்களூரு, போபால், புவனேஸ்வர், பிலாஸ்பூர், சண்டிகர், சென்னை, கவுஹாத்தி, ஜம்மு, ஸ்ரீநகர், கொல்கட்டா, மால்டா, மும்பை, முசாஃபர்பூர், பாட்னா, பிரயாக்ராஜ், ராஞ்சி, செகந்திராபாத், சிலிகுரி, ட்ரிவாண்ட்ரம், திருவனந்தபுரம், கோரக்பூர். ஸோ இது மாதிரி இந்த ரயில்வேஸ்லேருந்து இப்போது நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து ஒருவேளை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இருந்தீங்க அப்படின்னா சென்னை, பெங்களூர் இது ரெண்டும் நமக்கு வந்து ஒரு நியரஸ்ட்டாக இருக்கும். ஸோ அல்லது நீங்கள் வேறு குறிப்பிட்ட சில ரயில்வேல தான் நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க, ஸோ குறிப்பிட்ட காரணத்துக்காக நீங்கள் உங்கள் ஜம்மு காஷ்மீரில் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்கலாம், தவறில்லை. அது உங்களுக்கு எந்த ரயில்வே உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத தீர்மானம் பண்ணிவிட்டு அந்த ரயில்வேக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள்.
ஸோ இந்த சூப்பரான ரயில்வே துறை வேலைவாய்ப்புக்கு ஆண்கள், பெண்கள் அனைவருமே விண்ணப்பிக்கலாம். ஸோ அதே மாதிரி குறைந்தபட்சமாக ஐடிஐ டிப்ளமோ படித்தவங்களும் சூப்பரான இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த அருமையான வாய்ப்பை தகுதியில் விண்ணப்பதாரர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பை பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.